நீங்கள் பின்வாங்கி போய்.
தெரியுதா? ஒரு வாரம் நீங்க சபைக்கு போகாம இருங்க, நீங்க பதினாலு நாள் பின்வாங்குறீங்க. அந்த பக்கம் ஏழு, இந்த பக்கம் ஏழு, பதிமூணு நாள் அவுட்டு. இதில் அசால்ட்டா நம்ம சொல்லுவோம் நான் வரலைன்னு. பதினாலு நாள் நம்ம எவ்வளோ லாங் லாங் பேக்கில் போயிருக்கோம். அட்லீஸ்ட் சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை வர முடியலையா சனிக்கிழமை நைட்டு வந்துருங்க, வேற வழி கிடையாது. தயவு செய்து வந்து சொல்லிட்டு போங்க, ஏன்னா வேற வழி கிடையாது. நீங்க ஆத்துமாவை குறித்து எச்சரிக்கையா இருந்தா தான் எதிரியை கத்தர் துரத்துவாரு. அப்ப இது நடக்கணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பின்வாங்கி போய்
உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற அந்த ஜாதிகளை சேர்ந்து
அதை மட்டும் சேர்த்துறாதப்பா,
அவர்களுடைய சம்பந்தம் கலந்து நீங்கள் அவர்களிடத்திலும் அவர்கள் உங்களிடத்திலும் உறவாடினால்.
அதை மட்டும் செஞ்சிடாதப்பா. சிலர்லாம் நைட் அப்படியே பக்கத்து வீட்டுக்காரனோட உறவாடி முடிச்சிருவான், நைட்டு ஜெபம் முடிஞ்சிடும். ஆமா அப்படியா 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 அப்படியா. அப்புறம் எதிரி நைட்டு தூக்கத்தை முடிச்சிருவான், எதிரி நைட்டு தூக்கத்தை க்ளோஸ் பண்ணிடுவான். அதனால தான் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறதுக்கு தான் சொந்த வீடு கொடுக்குறார். அல்லேலூயா. பேசாமல் பாட்டு புக்கை தூக்கினா போகிறதெல்லாம் ஓடி போயிடும், அன்வான்ட் டிக்கெட்லாம் காலி ஆயிரும் பின்னாடி. அல்லேலூயா. பேசாமல் பைபிளை எடுத்துட்டு உட்காந்து நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரம் அடித்து பாடுறாங்க, ம் டம்மு டம்முன்னு பாடுறாங்க, நல்லா பாடி துதிக்கிறாங்க. ஏன்னா அந்த உலகத்தில் கொடுத்த கவலையெல்லாம் கீழே இறக்கி வைக்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமானுடைய கூடாரத்தில் சண்டை சத்தம், அழுக சத்தம் இல்லை, வியாதி சத்தம் இல்லை, வறட்சி சத்தம் இல்லை. இன்னைக்கு நாளை வெற்றி ஆக்கின கர்த்தருடைய சத்தம் கேட்குது. அப்ப இங்க பாருங்க, நீ அவனோட, அதனாலதான் வீட்டுக்குள்ள யார் இருக்கணும்னு முடிவு பண்ணணும் ரொம்ப கவனமா. ஆமா, அந்த வசனத்தை வாசிக்க நேரம் இல்லை.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் இனி இந்த ஜாதிகளை உங்களுக்கு முன்பாக துரத்திவிட மாட்டார் என்றும்,
எப்ப அவனோட ஓவரா நெருங்குறியோ அவன் தான் உன் கழுத்தை பிடிப்பான். சாகும்போது என்ன வார்த்தை தெரியுமா? அமலேக்கியன். கடைசியா காதுல கேட்ட வார்த்தை அமலேக்கியன். அதனால தான் யாரு கூட இருக்கணும்னு முடிவு பண்றதுக்கு தான் சொத்தையும் சுதந்திரத்தையும் தர்றாரு. அல்லேலூயா. அப்ப நீங்க ஆண்டவரை பற்றி கொண்டு உங்க வீட்டுல வேற சவால் தான் கண்டிப்பா ரட்சிக்கப்படாதவங்க இருந்தா நீங்க தனியா பாடிக்கிற வேண்டிதான். நீங்க தனியா பாடும்போது தேவன் உங்க பக்கத்துல வருவாரு, ஆண்டவர் உங்களோட நெருங்குவார், உண்மை. அப்ப இங்க பாருங்க, நீ அவனோட ஓவரா போயிட்டீன்னா ஆ
உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து அழிந்து போக மட்டும் அவர்கள் உங்களுக்கு கண்ணியாகவும்
ஆ ஆ ஆ கண்ணினா நமக்கே தெரியாம போய் சிக்கிறது. இது எனக்கு வரும்னே தெரியாம போச்சே, இப்படிலாம் நடக்கும்னே தெரியாம போச்சே, இப்படி எனக்கு நடந்துருச்சே. கண்ணியாகவும் வலையனா வலையை போட்டு பிடிப்பாங்கல்ல, வலை தெரியாது பிடிக்கப்படுறதுக்கு வலை வச்சிருக்குன்னு, வலையாகவும்
வலையாகவும், உங்கள் விழாக்களுக்கு சவுக்காகவும் உங்கள் கண்களுக்கு முள்ளுகளாகவும் இருப்பார்கள் என்று நிச்சயமாய் அறியுங்கள்.
இப்பொழுது பதினஞ்சாவது வசனம்,
இப்பொழுது உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களோட சொன்ன நல்ல காரியமெல்லாம் உங்களிடத்தில் எப்படி நிறைவேறிற்றோ
ஆ இதையும் எச்சரிக்கையா சொல்லிட்டு போயிட்டாரு. எப்படிலாம் நிறைவேறிச்சோ அப்படியே
அப்படியே உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட அவருடைய உடன்படிக்கையை நீங்கள் மீறி அந்நிய தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்ளும் காலத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து உங்களை நிர்மூலமாக்கும் மட்டும் கர்த்தர் உங்கள் மேல் சகல தீமையான காரியங்களை வர பண்ணுவார்.
ஆ சரிதா? ஆ வாசிங்க. ஆ ஆ ஆ
கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் பற்றி எரியும்.
ஆ
அவர் உங்களுக்கு கொடுத்த நல்ல தேசத்திலிருந்து நீங்கள் சீக்கிரமாய் அழிந்து போவீர்கள் என்றான்.
ம் இதை தெரிஞ்சுக்கிட்டு ஆத்துமாவை நேசிங்க. இதை தெரிஞ்சிட்டு எல்லாத்தையும் செய்யுங்க. யாரோட கலக்கணும், யார் ஆலோசனை கேட்கணும், எப்படி முடிவுக்கு போகணும், ரொம்ப கவனமாக இருங்க. ஆண்டவர் ரொம்ப வருத்தப்படுவார். அதனால தான் யோசுவா தன்னுடைய வெற்றியின் ரகசியமாக சொல்லியிருக்காரு, ஆத்துமாக்களை குறித்து மிகவும் மிகவும் வேத வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கிறங்க. மிகவும்.